இயக்குனர் விக்னேஷ் சிவன் மற்றும் netflix நிறுவனத்திற்கு எதிரான இவ்வழக்கை ஆரம்ப கட்டத்திலேயே நிராகரிக்க வேண்டும் என netflix நிறுவனம் தாக்கல் செய்த மனு விசாரணைக்கு வந்தது. திரைப்படத்தில் இடம்பெறாத காட்சிகளுக்கு பதிப்புரிமை கோர முடியாது எனவும் 2020ஆம் ஆண்டு முதலே பொதுத்தளத்தில் இக்காட்சிகள் உள்ளதாகவும் வாதிட்ட netflix தரப்பு மூன்றாவது நபர்தான் இக்காட்சிகளை எடுத்ததாக தெரிவித்தது. இதற்கு பதிலளித்த தனுஷ் தரப்பு அக்காட்சிகளை பயன்படுத்துவதை தவிர்க்க கூறிய போது நீதிமன்றத்தில் பார்த்து கொள்ளுங்கள் என நயன்தாரா பொதுவெளியில் கடிதம் எழுதியதாகவும் வாதிட்டது. அவை படப்பிடிப்பு தளத்தில் எடுக்கப்பட்ட காட்சிகள் என்பதால் காப்புரிமை சட்டம் பொருந்தும் என கூறிய தனுஷ் தரப்பு சிகை அலங்காரம், உடை அலங்காரம் உட்பட அனைத்தும் பட நிறுவனத்திற்கே சொந்தம் என ஒப்புக்கொண்டு நயன்தாரா கையெழுத்திட்டதாக சுட்டிக்காட்டியது. இதை கேட்ட நீதிமன்றம் நெட்ஃபிளிக்ஸின் மனுவை தள்ளுபடி செய்ததுடன் தனுஷ் தரப்பில் உரிமையியல் வழக்கு விசாரணையை பிப்ரவரி 5ஆம் தேதிக்கு